ஹிரண்யன்னு பெயர். அவனுடைய உடம்பு அப்படியே தங்கத்தை போல இருக்குமா. தங்கத்தை உருக்கணுமோ இல்லையோ, உருக்கணும்னா நெருப்பு வேணும். அந்த நெருப்புக்காகத்தான் தன் கண்ணிலிருந்து நெருப்பை கக்கினாராம் நரசிம்மர். அப்ப கண்ணு நெருப்பு பட்ட உடனே உடம்பு உருகி எடுத்து, பொண்ணு தானே, பொண்ணு உருகி விட்டது. உருகினாத்தானே எளிமையா கிழிக்க முடியும். பகவான் பகாசுரன்னு ஒருவனோடு சண்டையிட்டான் கண்ணன். பகாசுரனை எப்படி கொன்னார்னா வாயை கிழிச்சு கொன்னுட்டார். கொக்கு வடிவத்திலே ஒரு அசுரன் வந்தான், அவனை கைகளால வாய்களை பிடித்து கிழித்து கொன்று விட்டார் கண்ணன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளையாட்டு விளையாடினார். கொக்கு முதல்ல வரும்போது கண்ணனை விழுங்க வந்தது. கண்ணன் சண்டையே போடல, விழுங்கப்பட்டு விட்டார். உள்ள வாய்க்குள்ள போனார். போன உடனே தன் உடம்புல அப்படியே சூடா ஆக்கிண்டாராம். அந்த சூடு தாங்க முடியாம வெளியில துப்பு எடுத்து கொக்கு மறுபடியும் சண்டை போட வந்தது. ரெண்டு அலகுகளையும் பிடிச்சு கிழிச்சு போட்டுட்டார் கண்ணன். சுகர் கேட்டார், இதை முதல்லயே கிழிச்சு போட்டிருக்கலாமே, முதல்ல விழுங்கப்பட்டு அப்புறம் கொதியை ஏற்படுத்தி வெளியில வந்து அதுக்கப்புறம் எதுக்கு கிழிக்கணும்னால், கண்ணன் ரொம்ப சுகுமாரமானவன், கஷ்டப்பட்டெல்லாம் அசுரர்களை கொல்ல முடியாது. எந்த ஒரு பொருளும் வெப்பப்படுத்தினோம், கொஞ்சம் சூடு ஏத்தினோம்னா எளிமையா கிழிச்சிடலாமோ இல்லையோ. ஒரு மாம்சம் இருக்கு, இந்த தசைகள் எல்லாம் இந்த கொக்கு அசுரனுக்கு ரொம்ப பலமா இருக்குமா, அதை உள்ள போய் அப்படியே நெகிழ்த்தி வைக்கணுமோ இல்லையோ. வெப்பம் காட்டினோம்னா இந்த இடம்லாம் நெகிழ்ந்து போயிடும், அப்புறம் கிழிக்கிறது சுலபமா இருக்கும்னு கண்ணன் இதை போல ஒரு நாடகம் ஆடினாராம். அதை போல இந்த நரசிம்மத்தினுடைய கண்களிலிருந்து தீப்பிழம்புகள் போட்டின. அதனால அந்த ஹிரண்யகசிபு உடல் உருகி போயித்து எளிமையாக கிழிக்கதற்கு உதவியாக இருந்தது. அந்த ஹிரண்யகசிப்புவனுடைய அரண்மனையில ஏதோ ஒரு தூண், உக்ரஸ்தம்பம்னு இப்ப சொல்றாளோ இல்லையோ, அகோபிலத்துக்கு சேவிக்க போனோம்னால் மேல ஜுவாலா நரசிம்மர் வரைக்கும் சேவிக்கிறோம், அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் ஏறி போனோம்னா உக்ரஸ்தம்பம்னு இருக்கு. அங்குதான் மாளிகை இருந்து அந்த தூணிலிருந்து தான் புறப்பட்டார் நரசிம்ம பெருமாள் என்று ஐதிஹ்யம் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த தூண்ல இருந்து புறப்பட்டாரே, அந்த தூண் திடீர்னு தேவர்களுக்கெல்லாம் பாட்டி ஆயிடுதான். யாகாச்சித் சஹசா மகாசுர கிரகஸ்தூணா பிதாமஹ்யபூத்னு தெரிவிக்கிறார். பிதாமகினா பாட்டின்னு அர்த்தம். தேவர்களுக்கெல்லாம் அந்த தூண் பாட்டியாக ஆயிற்று. அது எப்படின்னா, தேவர்களுக்கெல்லாம் தந்தை பகவான், அந்த பகவான் இந்த தூணுக்குள்ளே இருந்து தானே வெளியே புறப்பட்டு பிறந்திருக்கிறார். அப்ப பகவானுக்கு தாய் இந்த தூண். அப்ப தேவர்களுக்கெல்லாம் பிதாமகி பாட்டி ஸ்தானத்துல இந்த தூண் ஆகிவிட்டது என்று வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார்.